கோவை மாநகராட்சி உட்பட்ட பகுதிகளில் தெருநாய் தொல்லை, குப்பை கிடங்கு பிரச்சினை மற்றும் போக்குவரத்திற்கு இடையூறான ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது தொடர்பாக காங்கிரஸ் மனித உரிமை துறையினர் சார்பாக மாநகராட்சி அலுவலகத்தில் மனு வழங்கப்பட்டது. கோவை மாநகராட்சி அலுவலகத்தில் மக்கள் குறை தீர்ப்பு முகாம் மேயர் ரங்கநாயகி தலைமையில் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சியின் மனித உரிமை துறையினர் சார்பாக மனு அளிக்கப்பட்டது. இதில் கோவை நகர்ப்புற பகுதியான எண்பத்தி ஆறாவது வார்டுக்கு உட்பட்ட கரும்புக்கடை சாரமேடு எண்பது அடி ரோட்டில் இருபுறமும் அமைந்துள்ள ஆக்கிரமிப்புகளால் பல வருடங்களுக்கும் மேலாக அந்த இடத்தை ஆக்கிரமித்து ஆக்கிரமிப்பாளர்கள் பலர் வாடகை ஈட்டி பல சொத்துக்களை வாங்கி குவித்துள்ளனர். அதன் காரணமாக ஆக்கிரமிப்புகளால் பொதுமக்கள் பல இன்னல்களுக்கும் மன உளைச்சல்களுக்கும் விபத்துகள் ஏற்பட்டு பள்ளி குழந்தைகள் பள்ளி செல்லும் நேரத்தில் பல இடையூறுகளுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். குறிப்பாக மக்கள் அதிகம் வந்து செல்லும் பகுதியான சாரமேடு மெயின் ரோட்டில் மட்டும் ஒரு மாநகராட்சி பள்ளி மற்றும் நான்கு தனியார் பள்ளிகள் அமைந்துள்ளது. ஆகவே மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் மேயர் இந்த மனுவை கவனத்தில் எடுத்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி மனித உரிமைத்துறை சார்பாக ஆக்கிரமிப்புகளை அகற்ற கோரி வேண்டுகோள் விடுப்பதாக தெரிவித்துள்ளனர். காங்கிரஸ் மனித உரிமைத்துறை மாநில செயலாளர் ஜான்சன் தலைமையில் வழங்கப்பட்ட இந்த மனுவின் போது இமயம் ரஹ்மதுல்லா, கார்த்திக், ஜெரால்ட் வின்சென்ட், கோட்டை இஸ்மாயில், குறிச்சி கனி, சுலைமான், அனீஃபா, அப்பா, மீரான் உசேன், ஹைதர் அலி, திவா ஆனந்த், ராஜா முகமது இப்ராஹிம் ஆகியோர் உடனிருந்தனர்.
வணக்கம், என் பேர் ஜான்சனுங்க. நான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோடைய மனித உரிமைத்துறையோட மாநில செயலாளராக இருக்கேன். இங்கே வந்து நாங்கள் இங்கே வந்து கோரிக்கை கொடுக்கறதுக்கு என்ன மனு கொடுத்துருக்கோம்னா, இந்த வெள்ளலூர் பகுதின்னு ஒரு பகுதி இருக்குது. வெள்ளலூர் பேரூராட்சிக்கு உட்பட்டது அது. அந்த வெள்ளலூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் அச்சுறுத்தலுக்கு உண்டான நாய்கள் தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்குது. பதினெட்டு வயசு பையன் இன்றைக்கி ஒரு நேற்றா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு சிறுவர் ஒருத்தர் இறந்துருக்காரு. அப்போ வந்து அந்த தமிழ்நாடு குடிசை வாரியத்தில் வந்து அங்கே தமிழ்நாடு குடிசை வாரியத்தில் இருக்கிற ஆளுகள்லாம் கொஞ்சம் போதைப் பொருளுக்கு இளைஞர்களாக போயிட்டுருக்காங்க. இப்போ இடையில அந்த குற்றங்கள் நடந்ததுனால நாங்கள் என்ன கோரிக்கை வச்சுருக்கோன்னா, அதை தமிழ்நாடு குடிசை வாரியத்தில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட வேணும். ரெண்டாவது நாய்கள் தொந்தரவு, மூணாவது இந்த குப்பை கிடங்கு தொந்தரவு நிறைய இருக்குது. இரவு நேரத்தில் அதிகமான ஸ்மெல்லுகள் துர்நாற்றங்கள் வீசுவதால் அங்கே இருக்க மக்களுக்கு ரொம்ப க நோய் நோய்கள் அவ அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் சேர்த்து நாங்கள் ஒரு கோரிக்கை கொடுக்க வந்திருக்கோம். இது எங்கள் தலைவர் மகாத்மா சீனிவாசன் அண்ணன் தலைமையில் நாங்கள் இந்த கோரிக்கையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். எங்கள் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையின் வலியுறுத்தலின்படி இதில் நாங்கள் வந்து இந்த கோரிக்கை மேயர் ஆஃபீஸில் கொடுத்துருக்கோம். இந்த சிறுவர்கள் படுகொலை, அங்கே போதை.